எழுத்தறிவித்தவன் இறைவன் என்றால் இறைவன் வாழ்கிற வீட்டை கோயில் என்று சொல்கிறோம். இந்த வீட்டை எங்கள் இறைவி, காலம் சென்ற எங்கள் அன்பிற்குரிய ஆசிரியை திருமதி சுபத்திராதேவி கேசவராஜன் அவர்கள் வாழ்ந்த கோயில் என்றும் சொல்லலாம், வீடு என்றும் சொல்லலாம். புன்னகை தழும்பும் அவருடைய அழகான முகமும், அவர் சிரிப்பலையின் தொகுப்புகளாக எங்கும் மலர்ந்திருக்கும் மலர்களும், அவர் விட்ட மூச்சுக்காற்று படிந்திருக்கும் இந்த சுவர்களும், அவர் காலடித் தடத்தை சேமித்து வைத்திருக்கும் இந்த முற்றமும் எனக்கு கோவிலாகவே இந்த வீட்டை காட்டுகின்றது. காலம் சென்ற தன் சகோதரியின் நினைவலைகளை மீட்கிறார் சகோதரர் விநாயகமூர்த்தி சிவசோதிராஜா.
திருமதி கேசவராஜா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி திரு விநாயகமூர்த்திக்கும் வைரரத்னத்துக்கும் மூத்த புதல்வியாக பிறந்து அவர்களுடன் இன்னும் ரெண்டு ஆண் சகோதரமும் ரெண்டு பெண் சகோதரமும், திரு த தம்பிராஜா ஆண் சகோதரமும், புனிதவதி மணிமகிழாதேவி என பெண் சகோதரமும், சிவசோதி ராஜா என ஆண் சகோதரமும் அவர் ப குடும்பத்திலே ஐந்து பேர்கள் உள்ளனர். அவர் கேசவராயா சுபத்ராதேவி யாழ்ப்பாண ஜப்னா கல்லூரி ஜப்னா காலேஜிலே கல்வி பயின்று கல்வி கற்று பிஏ பட்டதாரியாக லண்டன் பிஏ கல்வியை கற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டிலே ப அதை சித்தியடைந்து ஜப்னா காலேஜில் யாழ்ப்பாண கல்லூரியில் அவர் கற்ற க பாடசாலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டிலிருந்து ஆசிரியராக, தமிழ் சமய ஆசிரியராக கல்வி புகட்டி கொண் வந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு திரு கேசவராயனை மணம் முடித்து அவருக்கு ஒரு பெண் பிள்ளை தக்ஷாயினி என்னும் பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்தார். மற்றது வரப்பிரதன பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஆறாம் தேதி பிறந்தார். அவர் யாழ்ப்பாண கல்லூரியில் முப்பத்தஞ்சு வருடங்களாக ஆசிரியராக கடமையாற்றி ரெண்டாயிர ஆண்டில் தனது ஓய்வை பெற்று திரு கேசவராயனுடன் தன வாழ்ந்து பிள்ளைகளுடனும் வாழ்ந்து வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அவர் இறந்து சிவபதம் அடைந்து வரார்.
Roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பிற்காக காலம் சென்ற திருமதி சுபத்ராதேவி கேசவராஜன் அவர்களை நினைவு கூர்வதில் நாங்கள் பெருமிதப்படுகிறோம். வாழ்ந்த காலத்தில் அனைத்து மாணவர்களாலும் அனைத்து ஆசிரியர்களாலும் அனைத்து ஊழியர்களாலும் நேசிக்கப்பட்ட ஒரு ஆசிரியையாகவே திருமதி கேசவராஜன் அவர்கள் வாழ்ந்தார். எனக்கு தமிழ் பால் ஊட்டிய இரண்டாவது தாய் இவர். நான் அவருடைய நேசத்திற்குரிய ஒரு மாணவன். நான் சிறுவயதில் எழுதிய கட்டுரைகளை எல்லாம் சரிபார்த்து பிழை திருத்தி அதை மற்ற வகுப்புகளுக்கு எடுத்துச் சென்று படித்து காட்டி என்னை எப்போதும் உற்சாகப்படுத்திய ஆசிரியையாகவே இவர் இருந்தார். ஹேஸ்டிங் ஹவுஸினுடைய ஆசிரியையாக இவர் இருந்ததினாலும் பிரதர்ஹூட், ஃபோரம், லைசியம் போன்ற மாணவர் அமைப்புகளினுடைய பொறுப்பாளராக இருந்த காரணத்தினாலும் நான் இவரோடு அதிகம் பயணப்பட்டிருக்கிறேன். குழப்படி செய்கிற மாணவர்களை கூட மென்மையான குரலில் அன்பாக கண்டிக்கிற அவரின் குரல் இன்னும் என் காதுகளில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. தன்னுடைய பிரியத்திற்குரிய தாயாரின் நினைவலைகளை மீட்டுகிறார் தக்ஷாயினி தவசேகர்.
நான் சுபத்ரா தேவி கேசவராஜன் அவர்களுடைய மூத்த புதல்வி. எனது அம்மா பல காலமாக யாழ்ப்பாண கல்லூரியில் ஆசிரியராக இருந்து சேவையாற்றினவர். அவர் ஹிஸ்ட்ரி, தமிழ், ஹிந்துயிசம் போன்ற பாடங்களை இங்கே கற்பித்தவர். அவர் மிகவும் ஒரு பிரபல்யமான ஆசிரியராகவும் எல்லாராலும் விரும்பத்தக்க ஒரு ஆசிரியராகவும் யாழ்ப்பாண கல்லூரியில் கடமையாற்றினவர். அவர் சீதா பிராட்டி என்று சொல்லியும் அழைப்பார்கள். அந்த அவன் நடையை அன்ன நடை என்று சொல்லி சொல்லுவார்கள். அப்போ அவரிடம் அநேகமான மாணவர்கள் மிகவும் குரு பக்தி உடையவர்களாக மிகவும் விசுவாசம் உடையவர்களாக இருக்கிறார்கள். நான் இப்போ யாழ்ப்பாண கல்லூரியில் தான் ஆசிரியராக கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். ஸ்கூல் மீது மிகவும் பற்றாகத்தான் அவன் இருந்தவன். நைஜீரியாவுக்கு போய் மீண்டும் தான் க கற்ற பாடசாலையில் சேவையாற்றணும் என்று திரும்பி வந்து தன் ஓய்வு காலம் வரையும் யாழ்ப்பாண கல்லூரியிலேயே ஆசிரியையாக கடமையாற்றி கொண்டு இருந்தவை. எத்தனையோ நாடுகளுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைத்தும் அவள் அதை போக விரும்பவில்லை. தாத்தாவும் எங்களோட யாழ்ப்பாண கல்லூரியில் தான் சேவையாற்றினவர். அம்மம்மாண்ட தாத்தாவும் யாழ்ப்பாண கல்லூரியில் தான் ஹெட் மாஸ்டராயும் இருந்தவர். அவருக்கு பேர் ரசல். அவர் ஒரு கிறிஸ்டியன், ரசல் லேன் என்று சொல்லி இங்கே இருக்குது. அப்போ இதில் நான் வந்து நாலாவது ஜெனரேஷனாக இங்கே யாழ்ப்பாண கல்லூரியில் ஆசிரியையாக கடமையாற்றி கொண்டு இருக்கிறேன்.
நன்றி தக்ஷாயினி தவசேகர். யாழ்ப்பாண கல்லூரியின் வரலாற்றில் நான்கு தலைமுறைகளாக கல்வி சேவை ஆற்றி வருகிற உங்கள் குடும்பத்தினுடைய புகழ் என்றும் கல்லூரியின் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கும். மண்ணில் பிறந்தவர்கள் அனைவரும் மண்ணில் மறைவதென்பது இயற்கையின் விதிதான். ஆனால் இன்னும் சில காலங்கள் எங்கள் அன்புக்குரிய ஆசிரியை திருமதி கேசவராஜன் அவர்களை காலன் விட்டு வைத்திருக்கலாமோ என்று மனம் ஆதங்கப்படுகிறது. அமரர் திருமதி சுபத்திராதேவி கேசவராஜன் அவர்களின் ஞாபகார்த்த நினைவு மலர் என்று ஒரு மலரை வெளியிட்டிருக்கிறார்கள். முன்னாள் அதிபர் டாக்டர் நோயல் விமலேந்திரன் அவர்கள் இவ்வாறு கூறுகிறார்: முழு இருதயத்தோடும் யாழ்ப்பாண கல்லூரியை தன்னுடைய இரண்டாவது வீடு என்று அவர் நினைத்திருந்தார். அண்மையில் காலமான செல்வமணி டீச்சர் இவ்வாறு கூறுகிறார்: அனைத்து மாணவர்களாலும் மிகவும் நேசிக்கப்பட்ட ஒரு ஆசிரியையாக இவர் வாழ்ந்தார். உப அதிபர் கிளாடிஸ் முத்துராஜா இவ்வாறு கூறுகிறார்: அவருடைய மாணவர்களுடைய மனங்களிலே அவர் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் உங்களுடைய மாணவர்களாகிய நாங்கள் உங்களை திரும்பி திரும்பி நினைத்து பார்த்து பெருமிதம் கொள்கிறோம் திருமதி சுபத்ராதேவி கேசவராஜன் அவர்களே.